இன்றைக்கி நம்ம பழியை தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கிறோம் உலகத்தின் மேலே, இருக்கிற இடத்தின் மேலே, இருக்கக்கூடியதான சூழ்நிலைகள் மேலே. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க? நான் சர்ச்சில் இருக்கிற வரைக்கும் நல்லா தான் இருக்கிறேன், வீட்டுக்கு போனால் தான் நான் மோசம், என்னை வீட்டில் டென்ஷன் படுத்துறதுக்குனே இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. பொருத்தனை எடுத்துட்டு வீட்டுக்கு போகிறாங்க. 1ஆம் தேதி எடுக்கிற பொருத்தனை அது முழுக்க முழுக்க, அது 31ஆம் தேதி நைட்டு அத்தனை பேர் எடுக்கிற பொருத்தனை. 2ஆம் தேதி அதை நம்ம செய்ய போகிறது இல்லை கன்ஃபார்மாக. அவ்வளோ பொருத்தனை. அதில் ஒரு பொருத்தனை 2-3 வந்து இது இருக்குது. கண்டிப்பாக எடுக்கிற பொருத்தனை எல்லாரும் மேக்சிமம். ஒன்று, நான் டெய்லி வாக்கிங் போவேன். நீங்கள் 2ஆம் தேதி கன்ஃபார்மாக போக போகிறதில்ல. நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? எங்கே காலையில் ரொம்ப பிஸி, வாக்கிங் போக போகிறதில்ல. அதே மாதிரி இன்னொரு பொருத்தனை இருக்குது எல்லோரும் எடுக்கிறது ஸ்பிரிச்சுவலி. என்ன தெரியுமா? இதுக்கு மேலே நான் கோவப்பட போகிறதே கிடையாது, இன்னிலேருந்து நான் அமைதியாக இருக்கணும்னு தீர்மானம் பண்ணியிருக்கிறேன். 2ஆம் தேதி காலையில் வீட்டில் சண்டை வரும். நீங்கள் பொருத்தனை பண்ணிவிட்டு வீட்டுக்கு போங்க. நீங்கள் போன உடனே உங்களை டென்ஷன் படுத்துகிற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று வீட்டிலேருந்து யாராவது கேட்பாங்க. நீங்கள் எப்படி, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் சர்ச்சு முடிச்சுட்டு போவீங்க, போகும்போதே மாமியாருக்கு ஒரு கேள்வி கேட்பாங்க, இவ்வளோ நேரம் போயிட்டு எங்கே கழிச்சு வர அப்படின்னு. உடனே நீங்கள் இப்போ பரிசுத்தவான் பொருத்தனை எடுத்திருக்கீங்க இல்லையா, அதனால் நீங்கள் என்னென்னா ரொம்ப பொறுமையாக நீடிய பொறுமையோடு கூட சாந்தமாய் நீங்கள் பதில் சொல்லுவீர்கள். என்ன சொல்வீங்க? சர்ச்சுக்கு போயிட்டு வரேன். சும்மா இருக்க மாட்டாங்க அவங்க. அடுத்த கேள்வி, போகிறவ சமைச்சு வச்சுட்டு போகிறதானே, நாங்களாம் என்னத்தை திங்கிறது? இப்போது நீங்கள் 98.3க்கு சூடுக்கு ஆயிட்டீங்க. ஆனாலும் நீங்கள் உங்களுடைய பொருத்தனையை நீங்கள் காவல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ சொல்லுவீங்க, இதோ ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சிடறேன், இப்போ பண்ணிடுறேன். அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அடுத்து, இதுக்கு மேலே சாப்பிட்டு எனக்கு உடம்பு சரியில்லாம போகிறதுக்கா என்ன நீ சாவடிக்கிறதுக்குனே வந்திருக்கிற. உங்களுடைய பொருத்தனை முடிவுக்கு வந்தது. பழைய ஏற்பாடு முற்றிற்று. அடுத்து நீங்கள் ஆரம்பிப்பீங்க பாருங்கள், நீங்கள் பேசுகிற பேச்சில் மாமியார் வெளியே போய் உக்காந்துக்கும், இவ சோறு போட்டா என்ன போடாட்டி என்ன. இப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க? நான் கோவப்படக்கூடாதுன்னு தான் வந்தேன், பிசாசு மாதிரி. அந்த மாமியார் யார் இப்போ பிசாசு மாதிரி. ஆக்சுவலாக அது பிசாசு இல்லை, தேவதூதன் உங்களை சோதிப்பதற்கு அனுப்பப்பட்டது. நீங்கள் கோவப்படுறீங்களா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள். நீங்கள் என்ன பண்ணிட்டியா? முழுக்க கோவப்பட்டாச்சு, அவ்வளோதான். கோவப்பட்டு அடித்து நீங்கள் பேசுறதுல அந்த அம்மா ஒரு வாரத்துக்கு வாயே திறக்காது. நல்லா பாருங்கள், உங்களை பேச வச்சுட்டு பேச வச்ச ஆள் ஆஃப் ஆகிடும். பார்த்துருக்கீங்களா? காரணம் என்ன தெரியுமா? அது வேலை முடிஞ்சிருச்சு. உங்களை கோவப்படுத்த முடிறதுக்கு அது சொன்ன வேலையை அது என்ன பண்ணிருச்சு? முடிச்சிருச்சு, வேலை ஓவர். அதுக்கப்புறம் 6 மாதம் வீடு அமைதியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் திருப்பி பொருத்தனை எடுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? அடுத்த பொருத்தனைக்கு தான் அவங்க வாய் திறப்பாங்க.
நமக்குன்னு ஆண்டவர் அந்த மாதிரி வச்சிருப்பார். நம்ம பழியை தூக்கி என்ன போடுறோம்? பாஸ்டர் நான் அமைதியாக தான் பாஸ்டர் இருக்கிறேன், என்னை டென்ஷன் படுத்துறதுக்குனே அவங்க இருக்கிறாங்க. நான் ஆஃபீஸில் ஒழுங்காக தான் இருக்கிறேன், என்னை கோவப்படுத்தி அந்த ஆஃபீஸை விட்டு துரத்துறதுக்குனே பார்க்குறாங்க. இப்போ பழியை தூக்கி எங்கே போட்டுக்கிட்டு இருக்கிறோம்? நம்மளை சுற்றி இருக்கிறது மேலே போடுறோம். ஆனால் நோவா இருந்த காலத்தில் வசனம் சொல்லுது, பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது, மாம்சமான யாவரும் தங்கள் வழியை கெடுத்துக் கொண்டதார்கள். 100% கெட்டவர்கள். அந்த கெட்டவர்களுக்குள்ளே இவன் ஒருத்தன் நீதிமானாக இருந்தான். அப்படின்னா பரலோகம் உங்களை எப்பவுமே பரிசுத்தவான்கள் மத்தியில் வச்சு உங்களை பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போகாது. பரிசுத்தவான்கள் மத்தியில் வச்சு உங்களை சோதிக்காது. இயேசு கிறிஸ்துவை பரலோகம் எங்கே வச்சு சோதிச்சு தெரியுமா? நாசரேத்தில் கொண்டு போய் வச்சாராம். அதனால தான் நாசரேத்திலிருந்து வரும்போது ஒருத்தன் கேட்குறான், நாசரேத்திலிருந்து நன்மை தோன்றுமோ? அதனால தான் இயேசுவை பற்றி வசனம் சொல்லுது, அவர் தாமே நம்மை போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டு. அவரும் எல்லா டென்ஷனையும் பார்த்துருக்கிறார், எல்லாம் அவருக்கும் தெரியும். அவரும் 30 வயசு வரைக்கும் குடும்பத்தில் இருந்திருக்கிறார். அண்ணன் தம்பி எல்லாம், சாரி அண்ணன் கிடையாது, தம்பி அப்பா அம்மா எல்லாரோடையும் இருந்திருக்கிறார். He knows very well. பிரச்சனை அதான். இப்போ பாருங்க, சோதோம் முழுக்க கெட்டு போயிருக்குது 100%. அதில் ஒரே ஒரு நீதிமான் இருக்கிறான். யாரு? லோத்து. வசனம் சொல்லுது, நீதிமானாகிய லோத்து. ஏன் அவன் தன்னை கரெக்ட் பண்ணி கொள்ளலை? மொத்த சோதோம்லையும் அவன் ஒருத்த மட்டும் நீதிமானாக உட்கார்ந்திருக்கிறான். மொத்த நாசரத்திலையும் இயேசு நீதிமானாக இருக்கிறார். மொத்த பூமியிலையும் நோவா நீதிமானாக இருக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களை சுற்றி எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும், எதுவாக காணப்பட்டாலும், எவ்வளோ கோவப்படுத்துறவன் இருந்தாலும், பாவம் செய்கிறவன் இருந்தாலும், அவைகளுக்கு நடுவிலே உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டியது உங்களுடைய வேலை. அதுதான் ஆண்டவர் சொல்றார், உங்களால் முடியும். அதுக்கு தான் ஆண்டவர் வச்சிருக்கிறார். உங்களால் முடியாதுங்கிறதுக்காக கர்த்தர் அங்கே வைக்கலை, உங்களால் முடியுன்றதுக்கு தான் கர்த்தர் பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறார். குடியக்காரங்களே இல்லாத, டாஸ்மாகே இல்லாத ஒரு ஏரியாவில் நீங்கள் குடிக்காமல் இருக்கிறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. எல்லாம் இருந்து அங்கே எல்லாம் இலவசமாக கிடைக்கும்னு தெரிஞ்சு நீங்கள் குடிக்காமல் இருக்கிறீங்கள, அதுதான் சக்ஸஸ். இன்றைக்கி நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க, நாம் சூழ்நிலை ஒழுங்காக இருந்தால் நான் ஒழுங்காக இருப்பேன், சூழ்நிலை ஒழுங்காக இருந்தால் எல்லாரும் தான் ஒழுங்காக இருப்பாங்க. எல்லாரும் இருக்கிறது எப்படி அப்புறம் நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டு போக முடியும் நீதிமான்னு சொல்லி? இன்றைக்கி சபைகளுக்குள்ள இன்னொரு மிக முக்கியமான ஒரு காரியம் ஓடிக்கிட்டு இருக்குது. என்ன ஓடிக்கிட்டு இருக்குது? சபைக்கு வராங்க. வந்த உடனே இந்த சபைக்கு வரக்கூடிய இந்த பைபிளை கொஞ்சம் அறகுறையாக படித்தவங்க ஒருத்தர் இருப்பாங்க. அறகுறைனா பாதி இல்லை, பைபிளை முழுசாக படிச்சிருப்பாங்க, ஆனால் அதோடைய ஆழத்தோடு படிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வேண்டியது டெய்லி பைபிள் படிக்கணும். அதில் ஒரு பெருமை வேறு இருக்கும். நான் 10 தடவை பைபிள் முடிச்சிருக்கிறேன், என் வாழ்நாளில் 20 தடவை பைபிள் முடிச்சிருக்கிறேன், சந்தோஷம், நான் இல்லைன்னு சொல்லலை. இவங்க வந்துடுவாங்க, இங்கே வந்துடுவாங்க, இங்கே வந்துட்டு அடுத்து சொல்லுவாங்க, இந்த சர்ச்சில் எல்லாம் மோசமானவங்க, ஒருத்தர் கூட சரியில்லை, எப்படி இந்த சர்ச்சில் இருக்கிறது? சர்ச்சில் அப்படி தான் இருப்பாங்க. சர்ச்சுங்கிறது பாவிகள் இருக்கிற இடம், அவர்களை பரிசுத்தமாக்குறதுக்கு தான் சர்ச்சு.
வெறும் பரிசுத்தவான்கள் மட்டும் இருக்கணும்னா நீங்கள் பரலோகத்துக்கு தான் போகணும். அங்கே மட்டும்தான் வெறும் பரிசுத்தவான்கள் இருப்பாங்க. சபைங்கிறது எப்படி இருக்கும்? பாவிகள் தான் இருப்பாங்க. இவங்களை பரிசுத்தமாக்கிறதுக்கு கர்த்தர் கூட்டிட்டு வந்திருக்கிறார். அவர்கள் மத்தியில் நீங்கள் எப்படி பரிசுத்தமாக இருக்கிறீங்கிறது தான் முக்கியம். இங்கே எப்படி இருக்குது? இங்கே வரும்போது நீங்கள் அவன் பாவி மனம் திரும்பிட்டான், நீங்கள் பரிசுத்தவான் பாவியாக மாறிட்டீங்க. எதனால? அவன் மேலே கோபம். அந்த பிரதர் பக்கத்தில் நான் உட்காரவே மாட்டேன், எனக்கு அவரை கண்டாலே பிடிக்காது. பரலோகத்துக்கு வந்தால் என்ன பண்ணிடுவீங்க? உங்கள் பக்கத்தில் வந்து பரலோகத்தில் உட்காந்துட்டார், என்ன பண்ணுவீங்க? ஏந்திரிச்சு நரகத்துக்கு போயிடுவீங்களா? இந்த ஆள் பக்கத்தில் நான் பரலோகத்தில் உட்கார மாட்டேன்னு. இதில் வேற சிலர்லாம் சேரில் சீட்டு போட்டு உட்காந்துருக்கிறது, பக்கத்தில் பைபிளை வச்சுட்டு. நான் அந்த சிஸ்டர் பக்கத்தில் உட்காந்து தான் செய்தி கேட்பேன். கேட்டால் அப்போ தான் எனக்கு செய்தி கேட்டால் மாதிரி இருக்கும், இல்லைன்னா கேட்காத மாதிரி இருக்குமா? யார் பக்கத்தில் உட்காந்தா என்ன, எப்படி இருந்தா என்ன, பக்கத்தில் உட்காந்துருக்க எந்த பாவியாக இருந்தா என்ன, அவன் இங்கே எதுக்கு வந்திருக்கிறான்? பரிசுத்தமாக வந்திருக்கிறான். அவன் நம்மை பார்த்து தேவனை தெரிந்து கொள்ள வேண்டுமே ஒழிய நீங்கள் அவனை பார்த்து பாவியாக மாறக்கூடாது. சூழ்நிலைகள் மேலே குற்றத்தை சொல்லாதீங்க, உங்கள் சுற்றி இருக்கிறவங்க மேலே காரணத்தை சொல்லாதீங்க. இன்றைக்கி ஒரு கூட்டம் அப்படி இருக்கு, பழியை தூக்கி எல்லார் மேலேயும் போட்டுடுது. ஆண்டவர் அழகாக ஒரு வார்த்தை சொல்வார், பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பாக இருக்கிறது. அதென்ன புளித்த மாவுக்கு ஒப்பாக இருக்கிறது? பொதுவாக புளித்த மாவுங்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் பைபிளில் வந்து நெகட்டிவ் பேரபிள், அதாவது கள்ள உபதேசத்துக்கு ஆண்டவர் சொல்லுவார். ஒரே ஒரு இடத்துல மட்டும் பாசிட்டிவ் பேரபிளாக சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? புளித்த மாவு பரலோகராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பாக இருக்கிறது. அதோடைய அர்த்தம் என்ன? புளித்த மாவு, அவர் சொல்கிறாரு, கொஞ்சம் புளித்த மாவு 3 படி மாவை என்ன செய்யுமா? புளிக்க செய்து விடும். அப்படின்னா ஒரு வேளை இங்கே இருக்கிற நம்ம ஆளுங்களுக்கு தெரியாது, யங்ஸ்டர்ஸ்க்கு புளித்த மாவுனா என்னான்ட்டு. இப்போது நீங்கள் தயிர்லாம் உர ஊற்றுவீங்க பார்த்துருக்கீங்கல்ல, கொஞ்சம் தான் நம்ம என்ன பண்ணுவோம், தயிர் எடுத்து ஒரு அரை லிட்டர்லேயே 1 லிட்டர் பால்லேயே ஊற்றிடுவோம். இந்த அரை லிட்டர் 1 லிட்டர் பாலில் கொஞ்சம் ஊற்றுற தயிர் மொத்த பால் மாதிரி இது பாலாக மாறாது. இந்த கொஞ்சம் தயிர் மொத்த பாலையும் தயிராய் மாற்றிவிடும். ஏன்னா அந்த தயிருக்குள் இருக்கிற புளிப்புத்தன்மைக்கு அப்படி ஒரு பவர் உண்டு. அதுக்கு ஒப்பாக பரலோகராஜ்யத்தை ஆண்டவர் சொல்றார். பரலோக ராஜ்யத்துக்கு அப்படி ஒரு வல்லமை, அதாவது உங்களுக்கு அப்படி ஒரு வல்லமை உண்டு. நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவர்களை போல மாற மாட்டீர்கள், உங்களை சுற்றி இருக்கிறவர்களை உங்களை போல மாற்றுவீர்கள். அதுதான் பரலோக ராஜ்யத்தின் வல்லமை. நீங்கள் சொல்றீங்கல்ல, எங்கள் ஆஃபீஸில் எல்லாரும் கெட்டவங்க, எல்லாம் சினிமா பாட்டு பாடுறாங்க, எல்லாம் ஜாலியாக அரட்டை அடிக்கிறாங்க, சிகரெட் பிடிக்கிறாங்க, குடிக்கிறாங்க, அவங்க மத்தியில் நான் உட்காந்துருக்கேன். இந்த எம்என்சி கம்பெனிக்கு வேலைக்கு போகிற பசங்க எல்லாம் ஒரு மாயையான பொய்யை சொல்லி திரியிறான்.
இந்த MNC கம்பெனிக்கு வேலைக்கு போகிறவங்க, ஐடிக்கு போகிறவங்கெல்லாம் ஒரு பொய்யை சொல்லிட்டு திரிவாங்க. என்ன பொய் தெரியுமா? எங்கள் ஆஃபீஸில் எல்லாருமே ஃப்ரீக் அவுட்டாக இருக்காங்க, வீக்கெண்ட் அவுட்டிங் போகிறாங்க, இவங்க எல்லாம் அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க, அவங்க மத்தியில் நான் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னை ஒதுக்குறாங்க, என்னை வந்து சாமியாருன்னு சொல்கிறாங்க, அவங்களோட நான் மிங்கிள் ஆனால் தான் என்னையும் அவங்க மேலே கொண்டு வராங்க. பொய் பொய் பொய், 100% பொய். ஏன் தெரியுமா? கவனிச்சுக்கொள்ளுங்க. இவனுடைய வீக்னஸை அவங்க மேலே தூக்கி போடுறான் இவன். முன்னாடியெல்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டலில் அல்லது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸோ எங்கேயோ ஒன்றும் இல்லை, ஒரே ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டவர் இருப்பார், ஒருத்தர் தான் இருப்பாங்க. ஒரு நர்ஸ் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. ஒரு 2 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அதே ஹாஸ்பிட்டலில் ஒரு ப்ரேயர் குரூப் இருக்கும், அதே ஆஃபீஸில் ஒரு ப்ரேயர் குரூப் இருக்கும். அந்த ஒத்த ஆள் அந்த ஆஃபீஸுக்குள்ள சுவிசேஷம் சொல்லி ஆஃபீஸையே கர்த்தர் பக்கம் திருப்பிடுவார். அந்த ஒரு நர்ஸு அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் காஸ்பல் சொல்லி ஒரு ப்ரேயர் குரூப்பையே ஆரம்பிச்சிருவாங்க. ஒரே ஒரு விசுவாசி நான் பிலீவரில் உள்ள ஏரியாவுக்கு போயிட்டாங்கன்னா அந்த விசுவாசி அங்கே இருக்கிறவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லி அவங்க வீட்டிலேயே குடும்பச்சம் ஆரம்பிச்சிருவாங்க. அங்கே காட்டேஜ் ப்ரேயர் மீட்டிங் நடக்கும், பாஸ்டர் போய் அங்கே செய்தி கொடுப்பாங்க. இது 20 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ இவன் என்ன சொல்கிறான் தெரியுமா? நான் போகிறேன், அவங்க என்ன மாத்துறாங்க, அவங்களோட போராடுறது. இது இவனுக்கே இஷ்டம். இவனுக்கு வந்து என்ன தெரியுமா, சர்ச்சில் இருக்கும் போது நம்ம வேற ஒன்று சொல்லி கொடுக்குறோம், அங்கே போனால் அது அவனுக்கு ஜாலியாக இருக்குது. இப்போ இவர் இங்கே வந்தால் என்ன பாடுறாங்க? என் மீது அன்பு கூர்ந்து பாடுறாங்களா? இங்கே வந்து கண்ணை மூடி நம்ம கையை உயர்த்தி பாடுறோமா? அங்கே போனால் அவனுக்கு சும்மா ரேப் சாங்கெல்லாம் போட்டுவிட்டு ஆடுறாங்க. இப்போ நம்மளும் பாடுறான், அதை விட்டுருங்க, அவங்க போட்டு விட்டு ஆடுறான். அதை பார்க்கும்போது இவனுக்கு கொஞ்சம் <clears throat> சந்தோஷமாக இருக்குது. என்னடா சர்ச்சில் எப்போ பார்த்தாலும் ஆராதனை ஆராதனைங்கிறாங்க, அங்கே பாருங்க என்னம்மா ஆடுறான். இது இவனுக்கே இஷ்டம். அதனால் இவன் என்ன சொல்கிறான்னா, அங்கே இருக்கிறவங்களாம் அப்படி இருக்காங்க, நான் மட்டும் தனியாக இருக்கிறது கஷ்டமாக இருக்குது. இல்லை தம்பி, நீங்கள் அங்கே இருங்க, நீங்கள் மட்டும் ஒழுங்காக தனியாக உட்காந்து ஜெபம் பண்ணுங்க, முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க. ஏற்ற நேரத்தில் கர்த்தர் உங்களை கொண்டு உங்களுடைய காலேஜில் ஆஃபீஸில் ரிவைவலை கொண்டு வருவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். God can do. ஏன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய கர்த்தருக்கு அப்படி ஒரு வல்லமை உண்டு, உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவருக்கு அப்படி ஒரு வல்லமை உண்டு. இப்போ யோசிச்சு பாருங்க, புளிப்புத்தன்மை மாறவே உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் மாறவே மாட்டார். நீங்க தான் மாறுவீங்க, அவர் மாற மாட்டார். நீங்க போய் பாருங்க. நோவா பூமியானது கொடுமையினால் நிறைந்திருந்தது, மாம்சமான யாவரும் தங்கள் வழிகளை என்ன செஞ்சாங்களா, கெடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நோவாவோ நீதிமானாக இருந்தான். நீங்க எங்க வேணா பாருங்க, இப்போ சவுதி அரேபியாக்கெல்லாம் போய் பாருங்க, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இங்கேருந்து வேலைக்கு போனவங்க இன்றைக்கி அங்கே பாஸ்டராக இருக்காங்க. இப்போ வேலைக்கு தான் இருக்காங்க, ஆனால் என்ன இருக்காங்க? பாஸ்டராக இருக்காங்க. 200 பேர் 300 பேர் உள்ள சர்ச் இருக்குது. 30 வருஷத்துக்கு முன்னாடி போகும் பொழுது சுவிசேஷமே சொல்ல முடியாது, சர்ச்சு நடத்த முடியாது, தெரிஞ்சால் கழுத்தை வெட்டிடுவாங்க, தூக்கிட்டு போய் பாலைவனத்தில் போட்டுருவாங்க, தண்டனை கொடுப்பாங்க, அடிப்பாங்க, அவ்வளவு ஸ்ட்ரிக்டாக இருந்துச்சு. ஆனால் அந்த காலத்தில் அங்கே போய் சுவிசேஷம் சொல்லி அங்கே இன்னைக்கு நூற்று கணக்கில் சர்ச் இருக்கு. சவுதி அரேபியாவில், சைனாக்குள்ள நூற்று கணக்கில் சர்ச் இருக்கு. சொல்ல முடியாது. நம்ம என்ன சொல்கிறோம்? நான் அங்கே போனால் செய்ய முடியாது. இன்னைக்கு இருக்கிறவங்க கிட்ட உலக பிரகாரமான மனுஷங்கிட்ட நீங்கள் கற்றுக்கோங்க, செய்ய முடியாத விஷயத்தை அவன் செய்ய முடியுங்கிறான். நீங்கள் செய்ய முடிஞ்ச விஷயத்தை செய்ய முடியாதுன்றீங்க. அவன் பாருங்க, செய்ய முடியாத எத்தனையோ விஷயம் இருக்குது. அவன் என்ன சொல்கிறான்? செய்ய முடியும், பண்ணிடலாம், ட்ரை பண்ணலாம். இங்கேருந்து நிலாவுக்கு போயிட்டு வந்துட்டான், அடுத்து மார்ஸுக்கு போகிறேங்கிறான், என்னென்னமோ அவனால் முடியாததெல்லாம் ட்ரை பண்ணுறான். நம்ம என்ன தனியாக ஜெபம் பண்ணி பைபிள் வாசிச்சுட்டு இருந்தோம்னா அங்கே இருக்கிற ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண முடியும்னு கர்த்தர் சொல்கிறாரு. ஒரு சுவிசேஷம் சொன்னால் பண்ண முடியுங்கிறாரு. இவன் சொல்கிறான், எங்கள் ஆஃபீஸில் பண்ணவே முடியாதுங்க, எங்கள் சர்ச்சில் நோ சான்ஸ், எங்கள் ஆஃபீஸில், என்னுடைய காலேஜில் சொல்லவே முடியாது. யார் சொன்னா? கிறிஸ்தவம்னு ஒன்று இல்லாத காலத்திலேயே 12 அப்போஸ்தலர்கள் உலகம் முழுக்க சுவிசேஷம் சொல்லிட்டாங்க. போகவே முடியாத இடத்துக்குலாம் போயிட்டாங்க. அவங்களும் நம்மளை மாதிரி யங்ஸ்டர்ஸாக இருந்தவங்க தான். எல்லாம் 70 வயசு கிழவர்கள் கிடையாது, எல்லாம் 35-40 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் போய் சுவிசேஷம் சொல்லி இன்னைக்கு உலகத்தையே தலைகீழாக அவங்க மாற்றிட்டாங்க. இன்னைக்கு நம்ம எதுக்கெடுங்க முடியாது, சான்ஸே இல்லை, வாய்ப்பே இல்லை. அது எங்கே ஆரம்பிக்குது? வீட்டுக்குள்ளே ஆரம்பிக்குது. இந்த வீட்டில் சமாதானமாக இருக்கவே முடியாது அப்படின்னு ஆரம்பிச்சிங்கல்ல, சமாதானமாக இருக்க முடியாது. அங்கே ஆரம்பித்து எங்கே போகுது? உங்கள் ஆஃபீஸ் வரைக்கும் போகுது, காலேஜ் வரைக்கும் போகுது. இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது, ரொம்ப மோசம். நீங்கள் அறிக்கை பண்ண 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 முடியாமல் தான் போகும். ஆனால் நோவாவுக்கு ஒன்று தெரிஞ்சிச்சு, இந்த முழு பூமியும் கெட்டதாக இருக்கட்டும், ஆனால் என்னால் நீதிமானாக வாழ முடியும், நான் தேவனோடு கூட சஞ்சரிக்க முடியும், என்னை சுற்றி இருக்கிறவன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் சரி, நான் கர்த்தருக்கு உண்மை உள்ளவனாக இருப்பேன். அதுதான் நோவாவுடைய ஃபஸ்ட்டு சக்ஸஸ். இன்றைக்கி நாம் அந்த ஒரு தீர்மானம் ஒன்று எடுக்கணும். என்ன எடுக்கணும் தெரியுமா? ஏன் என்னை என் ஆஃபீஸில் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு? ஏன் இந்த குடும்பத்துக்குள்ளே என்னை வச்சிருக்கிறாரு? ஏன் இந்த ஏரியாக்குள்ளே என்னை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு? என்னை கொண்டு கர்த்தர் ஏதோ செய்ய விரும்புகிறார். அவர்களைப் போல நான் மாற மாட்டேன், என்னை போல அவர்களை மாற்றுவேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.